Hi friends, அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4, group 2, group 2A இந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாம் 2025ல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் கேட்குறீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ அகைன், ஓகேங்களா? ஸோ குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா இருக்கும். குரூப் 1ம் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரூப் 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, ஓகேங்களா? சொல்ல போனா இதுவும் கன்ஃபார்மா இருக்கும். குரூப் 2, குரூப் 2A கன்ஃபார்மா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏன்னா வந்து வேகன்சி கம்மிங்கிறதுனால அதை பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ எப்படி நான் இதை சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 2024 இப்ப வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய, அதாவது இன்னும் வந்து ஒரு சில எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன, 2024ல என்னென்ன இருக்கு. டிசம்பர் மந்த், அதாவது இப்ப வந்து அக்டோபர் 3ஆம் தேதி டிசம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்ப டிசம்பர்ல வந்து மெயின்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு 3 மாசத்துல, ஏன்னா கம்மியா தான் எழுதுவாங்க, ஒரு 2000 பேர் குறைவாக தான், 1800 சொச்சம் தான் வந்து எழுத போறாங்க மேபி, ஓகேங்களா? ஸோ அப்ப அதை விட குறைவா தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்ப ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா இந்த எவாலுவேஷன் குரூப் 1 பொறுத்த வரைக்கும், குரூப் 1 மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் பண்ணிடுவாங்க. ஸோ அங்க இருந்து ஒரு 3 மந்த்ஸ் வச்சுக்கோங்க. 3 மாசம் அப்படின்னு சொல்லும் போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஓகேங்களா? ஸோ மார்ச் அல்லது ஏப்ரல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் இது வந்துரும், ஓகேங்களா? ரிசல்ட், மெயின்ஸுக்கான ரிசல்ட் போட்டுருவான். ஸோ அதுதான் இங்க வந்து நான் சொல்லியிருப்பேன். இங்க வந்து மெயின்ஸுக்கான ரிசல்ட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஸ் பண்ணியே போட்டுருவாங்க. இங்க நான் கொடுத்துருக்கேனா? ஸோ அப்ப நீங்க பாருங்க, மெயின்ஸுக்கான ரிசல்ட் இங்க வந்து நடந்து மெயின்ஸ் ரிசல்ட் போட்டாங்கன்னா இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலைல நடத்தி அதுக்கடுத்தே வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர்ல நோட்டிபிகேஷன் வந்துடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர் கண்டிப்பாக நோட்டிபிகேஷன் இருக்கும். இப்ப இந்த வருஷம் 2025ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நடந்துச்சு எக்ஸாம்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 இருந்துச்சு, அதுக்கடுத்து குரூப் 1, அதுக்கடுத்து குரூப் 2, குரூப் 2A, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஜூன், ஜூலை, செப்டம்பர் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருந்துச்சு. ஸோ அப்ப அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் 2025லயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா 2026 எலெக்ஷன் வந்து இருக்கு. ஸோ எலெக்ஷன்ல வந்து இத்தனை பேருக்கு நம்ம வந்து என்ன சொல்ல வேலை வாய்ப்பு வழங்கி இருக்கிறோம் தமிழக அரசு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுக்காகவாவது வேகன்சிஸும் இன்க்ரீஸ் பண்ணி நிறைய என்ன சொல்ல கால்ஃபார் வந்து பண்ணுவாங்க. சரி, இப்ப இதுக்கு அடுத்து பிப்ரவரி மந்த், அதாவது 2025 பிப்ரவரி மந்த் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? குரூப் 2 மெயின்ஸ் வந்து அப்ப உங்களுக்கு நடத்த போறாங்க, ரைட்? சோ இப்ப இதனோட ஏன்னா வந்து ரிசல்ட்டும் வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சோ அங்க இருந்து குரூப் 2 மெயின்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இப்ப இந்த மெயின்ஸ் வந்து பிப்ரவரியில நடந்து நல்லா யோசிச்சு பாருங்க, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இல்லைன்னா வந்து ஜூலைல வந்து ரிசல்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வேகமாவே போட்டுருவாங்க, ஏன்னா வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு அதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் நான் வந்து 3 மாசம் தள்ளி வைக்கிறேன், ஓகேங்களா? நானே வந்து எக்ஸ்ட்ராவா தான் டிலே பண்ணி தான் நான் வந்து சொல்றேன் இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ பிப்ரவரியில மெயின்ஸ் நடத்தி மார்ச், ஏப்ரல், மே, ஓகேங்களா? 3 மாசம் அவங்க டைம் எடுத்துக்கிட்டு ஜூன் மந்த் சப்போஸ் ரிலீஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க ரிசல்ட்டா. அங்க இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் தான் போயிரும் ஜூலை, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர், ஓகேங்களா? செப்டம்பர்ல நோட்டிபிகேஷன். ஏன்னா வந்து உங்களுக்கு நான் குரூப் 1க்கும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்கேன், ஆகஸ்ட் செப்டம்பர்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து குரூப் 1 நடந்த கையோட அடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 நடக்க வாய்ப்பு இருக்கு. சோ அதனாலதான் சொல்றேன் சார், எல்லாமே ஒரே மந்த் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு ஜூன் ஜூலை முடிஞ்சு கையோட குரூப் 1 வந்து நோட்டிபிகேஷன் வந்து எக்ஸாம் வந்து எப்பன்னு சொல்றாங்களோ அதுக்கு அடுத்த மந்த் குரூப் 2 ஓட எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷா ப்ரிலிம்ஸ், நெக்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, சரி. இப்போ இதுக்கு அடுத்து வந்து நவம்பர் மந்த் வந்து பாத்தீங்கன்னா ஜேடிஓ எக்ஸாம், சிவில் இன்ஜினியரிங்க்கு அந்த மாதிரி டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து இருக்கு. டிசம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுவாங்க. டிசம்பர் பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆனுவல் பிளானர்ல கன்ஃபார்மா தெரிஞ்சிடும், கன்ஃபார்மா 100% வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிரும். அண்ட் எலெக்ஷன் மட்டும் கிடையாது, ஒரு விஷயம் நான் திருப்பி சொல்லிடுறேன், சேர்மன் இருக்கிறாங்க, சேர்பர்சன் வந்து இருக்கிறாங்க. சோ ஆகையால ஸ்பீடி ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் வேகமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? சோ இப்ப குரூப் 4க்கு வரலாம். குரூப் 4 ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்பன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நடந்து முடிந்த 2024 குரூப் 4 ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர்லன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப அதாவது இந்த மந்த் அக்டோபர்ல ரிசல்ட்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த மந்த் அக்டோபர்ல ரிசல்ட் வரலன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா வாய்ப்புகள் கம்மி அப்படின்னே இருக்கட்டும். ஓகேங்களா? சோ நவம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் வருது, இல்லைன்னா டிசம்பர்ல ரிசல்ட் வருது. 2024 குரூப் 4 உடைய ரிசல்ட் நவம்பர் டிசம்பர்லயே வருதுன்னு வச்சுக்கிட்டா கூட அங்க இருந்து 3 மாசம் கவுன்சிலிங் நடக்குது. ஓகேங்களா? சோ ஏன்னா வந்து இது கொஞ்சம் பெரிய கவுன்சிலிங் ப்ராசஸ். சோ அதனால 3-4 மாசம் நடக்குது. ஓகேங்களா? சோ அப்ப 4 மாசம் சொல்லும் போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்குமே வந்து உங்களுக்கு நடந்தாலும் ஓகேங்களா? ஏன்னா ஏப்ரல் நடக்குது. சொல்ல போனா இது வந்து ரொம்ப டிலேயா நான் சொல்லிட்டு இருக்கேன். 2025 ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்குமா யோசிச்சு பாருங்க, அவ்வளவு நடக்காது. இவங்க சேர்மன் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க அக்டோபர்ல ரிசல்ட் வந்துரும்னு சொல்லிட்டு. சோ அக்டோபர்ல ரிசல்ட்னா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் விறுவிறு நடந்து ஜாப் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இல்லைன்னா ஏப்ரல்லே கிடைச்சிரும். நான் சொல்றது சப்போஸ் டிலே ஆகுது அப்படின்னா கூட உங்களுக்கு நவம்பர்ல இல்ல டிசம்பர்ல 2024 நவம்பர் டிசம்பர்ல ரிசல்ட் வந்து அங்க இருந்து 3-4 மாசம் வந்து நடந்தாலும் ஏப்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஜாப் கிடைச்சிரும். இல்ல கவுன்சிலிங் முடிஞ்ச கையோட நோட்டிபிகேஷனை வந்து பாத்தீங்கன்னா மே மந்த் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மே நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். ஓகேங்களா? சோ 3 மாசம் டைமிங், ஆகஸ்ட்ல எக்ஸாம் இருக்கலாம். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 ஆகஸ்ட். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதை எழுதிடுறேன், குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் இங்க சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? சோ டிலே ஆச்சுன்னா வந்து உங்களுக்கு இந்த ரேஞ்சில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? சோ எதுக்கு குரூப் 1க்கு செப்டம்பருக்குள்ளாவது எக்ஸாம் நடத்திடுவாங்க. ஓகே, இன்டர்வியூ எல்லாம் ப்ராசஸ் முடிஞ்சு உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் குரூப் 4க்கு அப்புறம் செப்டம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 வந்து இருக்கும். குரூப் 4 ஆகஸ்ட், செப்டம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2 2A பொறுத்த வரைக்கும் என்னன்னு நான் சொல்றேன். ஸோ இது வந்து குரூப் 2க்கு இப்போ இந்த மந்த் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ மெயின்ஸ் பிப்ரவரின்னு, அதாவது ரிசல்ட் வந்து ப்ராசஸ் படி போனா குரூப் 2 மெயின்ஸ் வந்து பிப்ரவரி நடந்து அங்கிருந்து ஸ்பீட் ப்ராசஸ்ல உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டுங்கிறதுனால வேகமாவே பண்ணிடுவாங்க. குரூப் 2A பொறுத்த வரைக்கும் 2 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான கேண்டிடேட் தான் ஆக போறாங்க. ஏன்னா மார்க் வந்து ஸ்பிளிட் ஆயிரும். ஸோ அப்ப 2 வந்து கம்மியா எழுதுவாங்க, 2A அதிகமா எழுதுவாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் வந்து வேகமா உங்களுக்கு இது வந்துரும், ரிசல்ட் வந்துரும். ஓகே, சோ இப்ப 2 அப்படின்னு சொல்லும் போது எவாலுவேஷன் நடந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சுன்னா கூட ஜூன் ஜூலைல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா பிப்ரவரி எங்க இருக்கு, ஜூன் ஜூலை எங்க இருக்குன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. அங்க இருந்து கவுன்சிலிங் நடக்குது, ரெண்டா பிரிஞ்சு ஸ்பிளிட் பண்ணி கவுன்சிலிங் நடக்கும். சோ அப்ப ஜூன் ஜூலை நடந்துச்சுன்னா கூட August, September, October, September last இல்லைன்னா அக்டோபர்ல. ஓகேங்களா? சோ அப்ப செப்டம்பர் அல்லது அக்டோபர்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 2A வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகே, சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன். இது வந்து நான் வந்து இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதானே தவிர்த்து இதுதான் வந்து கன்ஃபார்மா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஓகேங்களா? சோ இப்படிதான் கன்ஃபார்மா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல வரல. சோ இப்ப இதை வச்சு நம்ம வந்து படிக்கிறது. ஓகேங்களா? சோ இதை வச்சு எப்படி படிக்கலாம் அதுதான் வந்து நான் இப்ப சொல்ல போறேன். சோ இப்ப சப்போஸ் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்ல, ஓகேங்களா? சோ ஆகஸ்ட் குரூப் 4, செப்டம்பர்ல குரூப் 1, 2025ல இதெல்லாம் நடக்குது அப்படின்னு வைத்துக் கொள்வோம். ஓகேங்களா? சோ கன்ஃபார்ம் கிடையாது, TNPSC tentative தான் சொல்லுவான். This is predicted by Karpathu IAS. Okay, so August group 4, செப்டம்பர்ல group 1, September last இல்லைன்னா அக்டோபர்ல உங்களுக்கு குரூப் 2 குரூப் 2 நடக்குதுன்னா இப்ப அக்டோபர் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட கிடையாது. ஸோ அப்ப அதை வச்சு பார்க்கும்போது ஆனுவல் பிளானர் வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் பண்ணுங்க. வந்த உடனே என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? சோ மொதல் இது எல்லாமே கன்ஃபார்மா இருக்க போகுது இல்ல, தமிழ் கன்ஃபார்மா இருக்கும். ஓகேங்களா? அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. மேக்ஸ் வந்து கன்ஃபார்மா இருக்கும், அதுலயும் எந்த வித மாற்றமும் உங்களுக்கு வந்து வேண்டாம். ஓகே, ஜிஎஸ் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்மா ஜிஎஸ் வந்து இருக்கும். ஓகே, சோ இந்த மூணுமே மாற போறதே கிடையாது, TNPSC வரலாறுல மாறாது. ஸோ அப்ப தமிழுக்கு வந்து இப்ப இருந்து, அதாவது ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த 11th 12th இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? 11th 12th சிறப்பு தமிழ் தேவிரா இதெல்லாம் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம். இப்போ நீங்க வந்து TNPSC படிக்கும் போது தமிழ் ரொம்ப வீக்கா இருக்கீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக நேரம் வைங்க. அதே மாதிரி மேக்ஸ் வீக்கா இருக்கீங்கன்னா அதிக நேரம் வைங்க. ஜிஎஸ் வீக்கா இருக்கீங்கன்னா அதிக நேரம் வைங்க. இது வந்து பொதுவா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ஜிஎஸ் வரலன்னு சொன்னதுனால நான் இந்த டைம் வந்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? சோ இது வந்து மாத்திக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் மாறும். ஏன்னா வந்து அவங்க வந்து ஜிஎஸ்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, இப்ப யூபிஎஸ்சி அஸ்பிரண்டா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் குரூப் 1 லெவல் அஸ்பிரண்டா இருப்பாங்க. சோ அவங்க எல்லாம் ஜிஎஸ்க்கு கம்மி பண்ணிட்டு தமிழ் மேக்ஸுக்கு பையங்க. சார் நான் குரூப் 1 தான் ப்ரிப்பேர் பண்றேன், எனக்கு எதுக்கு சார் தமிழ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப குரூப் 1 மட்டும் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய students please go with GS and maths. மேக்ஸ்ல 25க்கு 25 எடுக்கிறதுக்கு என்னவோ அது பாருங்க. ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா go with higher standard, 11th 12th book மட்டும் படிச்சுட்டே வாங்க போதும். ஓகேங்களா? அஸ் பர் சிலபஸ் நீங்க குரூப் 2, 2A மற்றும் குரூப் 4 இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தான் நான் இந்த தமிழையும் சேர்த்திருக்கேன். ஓகேங்களா? சோ புரியுதா உங்களுக்கு? சோ குரூப் 4 இருக்கிறவங்க சார் எனக்கு இங்கிலீஷ் வருமா, இங்கிலீஷ் ஆப்ஷன் சேர்ப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஓகேங்களா? சோ வாய்ப்புகள் ஏன்னா கோர்ட்டுக்கு வரைக்கும் போயிட்டாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. நான் நிதர்சனமான உண்மை சொல்றேன். இங்க வந்து நான் TNPSC-ல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சப்போர்ட்டாவும் பேசல, அகைன்ஸ்டாவும் பேசல, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சப்போர்ட்டாவும் பேசல, அகைன்ஸ்டாவும் பேசல, நியூட்ரலா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நிதர்சனமா என்ன நடக்கும், நமக்கு ஒரு வேலை வேணும்ப்பா, அதுக்காக நான் பேசுறேன்ப்பா. ஷார்ட்டா சொன்னா ஒரே வார்த்தை சொன்னா நமக்கு ஒரு வேலை வேணும், அதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். சும்மா வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு சப்போர்ட், தமிழுக்கு சப்போர்ட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? நமக்கு தேவையானது ஒரு வழியில் ஒரு பாதையில நம்ம டிராவல் பண்றோம், நம்மளோட இலக்கு ஒரு வேலை. சோ அதுக்கு என்ன, அதுதான் 2025க்கு என்ன, அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தமிழ் வந்து பாத்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. யாருக்கு? Group 4 students. Group 2 நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஓகே இப்போதைக்கு ஈஸியா கேக்குறாங்க. சோ அப்ப இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆயிருச்சு, இங்கிலீஷ்ல ஈஸியா இருக்கு அண்ட் வந்து தமிழ் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. சோ மேபி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல ஏதாவது சம் சேஞ்சஸ் இந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்கிட்ட கேட்டீங்கன்னா சிலபஸ் எல்லாம் மாத்துறதை விட, ஏன்னா அந்த கவர்மெண்ட் வந்து 2026 எலெக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்கு. அப்ப சிலபஸ் சேஞ்ச் பண்றது 50-50 சான்ஸ். இல்லைன்னா எனக்கு கேட்டா 50 கூட இல்ல, அதை விட கம்மியா தான் சான்ஸ் இருக்கு. சிலபஸ் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஓகே, சோ ஏன்னா புக்கு மாத்தணும் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இப்ப ஓடிட்டு இருக்கு. புக்கு மாறுறதை பத்தி இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா 5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, 2018 வந்த புக்கு. சோ இப்ப 5 வருஷத்துக்கு ஒரு தடவை புக்கை சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா இவங்களோட கவர்மெண்ட் என்னென்ன சாதனை பண்ணிருக்கோ அதெல்லாம் உள்ளக்குள்ள வைக்கணும். அட்லீஸ்ட் ஃபுல் புக்கு change பண்றாங்களோ இல்லையோ, அங்கங்க பார்ஷியலா சேஞ்ச் பண்ணிட்டே வருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 10th வந்து கலைஞருடைய பாடத்தை உள்ள வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சில சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? நிகழ்கலை அப்படிங்கறதெல்லாம் இது மாத்தி உங்களுக்கு கலைஞர் இதை கொண்டு வந்தது. இந்த மாதிரி ஏதாவது சம் சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? சரி, இப்ப இந்த தேவிரா இதெல்லாம் படிங்கப்பா. உங்களோட டைமிங் நீங்க பாத்துக்கோங்க. டைமிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இதுதான். ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா டிபெண்ட்ஸ் ஆன் you. 1 ஹவர்ல உங்களால தமிழ் படிக்க முடியுமா படிங்க. இல்ல சார் நான் எனக்கு 3 மணி நேரம் வேணும், தாராளமா படிங்க. ஓகேங்களா? சோ இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, இதை குறைச்சிடாதீங்க. ஓகேங்களா? புரியுதா? மேக்ஸ் வந்து டெய்லி 1 மணி நேரம் மினிமம். மேக்சிமம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. ஒரு 3 மணி நேரம் மேக்ஸ் படிக்க முடியுமா படிங்க. ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா 11th 12th மட்டும் history, polity, economics, geography, 12th ethics. இது வந்து குரூப் 1 படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கட்டும், ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தான். TNPSC-ல நீங்க படிக்கிறீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்குமே இதுதான் உங்களுக்கு வந்து பேசிக். ஓகேங்களா? இந்த 11th 12th மட்டும் படிங்க. ஏன்னா நீங்க எப்பயுமே 6th இருந்து 10th வரைக்கும் படிச்சுட்டே இருப்பீங்க. 10th geography படிச்சிருப்பீங்க. Okay, so 11th geography படிக்கல, 12th geography படிக்கலன்னா அதை படிங்க.
இல்ல நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு இருந்தாலும் ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இதை ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு வாங்க. ஓகே, சோ இதை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Karpathuiasல அஸ் சூன் அஸ் வரப்போகுது. அக்டோபர்லன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனா வந்து சில சின்ன சின்ன ஒரு சில இஷ்யூனால நான் பண்ண முடியல. ஸோ இப்ப கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்துடும். ஜாபுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், இப்ப ஆல்ரெடி பிரைவேட்ல வந்து நான் பார்ட் டைம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச் வேணும், கண்டிப்பா உங்களுக்கும் இது வந்து ஃபிட் ஆகும். ஃபுல் டைம் போயிட்டு இருக்கேன் வேலை, இப்ப ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு கம்பெனில வந்து பிகாம் முடிச்சிருக்கேன், நான் கம்பெனில வந்து இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்ல நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுல வந்து இந்த மாதிரி கிளர்க்கா ஒர்க் பண்றேன். ஓகே, சோ இந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஃபுல் டைம் வேலை பாக்குறீங்க, 9 to 6 நீங்க ஜாப் போறீங்களாலும் சரி, இல்ல பார்ட் டைம் போறீங்களாலும் சரி, உங்களுக்கும் ஃபிட் ஆகும். ஹவுஸ் ஒய்ஃப், நான் ஃப்ரீயா இருக்கும் போது நான் படிக்கணும் சார், ஸோ உங்களுக்கும் வந்து ஃபிட் ஆகும். ஃபுல் டைமா படிக்கிறேன், உங்களுக்கும் ஃபிட் ஆகும். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அந்த பேட்ச் வந்து TNPSC study batch. இந்த பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்ல ஆரம்பத்துமே வந்து பாத்தீங்கன்னா 11th 12thல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் சிறப்பு தமிழ், அங்கங்க நடு நடுவுல தேவீரா. ஓகேங்களா? சோ இதுவும் வந்து உள்ளுக்குள்ள வரும். தேவீரா வந்து கம்பல்சரி கிடையாது, பட் படிக்கிறது நல்லது. ஓகேங்களா? சும்மா கதை மாதிரி அந்த இதை படிங்க. நான் எப்படி இருக்கும் அந்த தேவீரா அந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருக்கேன். தேவீரா தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்க, அந்த வீடியோலயே வந்து இருக்கும். ஓகேங்களா? சோ மெயின்ஸுக்காக நான் சொல்லியிருப்பேன். இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க அந்த தேவீரா புக்கை. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸுக்கும் வந்து 6ல இருந்து 10 வரைக்கும், நான் 12thன்னு சேர்த்துட்டேன், மன்னிக்கணும், 10 வரைக்கும். ஓகேங்களா? 12th கிடையாது, இது எந்த இதுல சொன்னேன்னு தெரியல. 6th to 10th தான். ஓகேங்களா? ஸோ 10th தான் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும். ஏன்னா SSLC standard மேக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ 6th to 10th தான் வரப்போகுது, அதை தாண்டி வராது. ஸோ அது பேசிக்கா படிக்கிறது என்ன, எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் ரெண்டையுமே படிக்கணும். ஜிஎஸும் அதே மாதிரி தான் 11thல இருந்தே உங்களுக்கு ஜிஎஸ் வரும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா டஃப்னஸ் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஒரு பேட்ச் வந்து இருக்கு. ஸோ அதை பத்தி நான் ஃபுல்லா கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க. இது வந்து நீங்க வந்து எப்பயுமே நானாவே படிச்சிருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, நீங்களாவே படிக்கக்கூடிய மாணவரா இருந்தீங்கன்னா, இந்த இப்ப நான் சொன்னதை பேஸ் பண்ணி வீட்டுல நீங்களாவே படிங்க. ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச், ஏதாவது ஒரு அகாடமியோ இல்ல யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய டெஸ்ட் பேட்சோ ஜாயின் பண்ணுங்க. இல்ல சார் எனக்கு வந்து ஒரு கைடன்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Karpathuiasல ஜாயின் பண்ணுங்க. கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து ஒரு பவர் பேக் பவர்ஃபுல் பேட்ச் வந்து இருக்கும். ஸோ அந்த நோட்டிபிகேஷன் வர்ற வரைக்கும், அதாவது நம்மளுடைய அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுக்கு நடுவுல டெலிகிராம்ல ஜாயின் பண்ணாத மாணவர்கள் ஜாயின் பண்ணுங்க. அதுல இந்த நோட்டிபிகேஷன் PDF எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ஸோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.